இவ்வளவு நாள் அமைதியா இருந்தீங்க, திடீர்னு ஏன் இந்த அறிக்கை?
அதற்கு காரணம், நான் MGR பக்தர்கள் நடத்துகின்ற நிகழ்ச்சிகளில் நான் போய் கலந்து கொள்வது வழக்கம். அங்கே நான் செல்லுகின்ற பொழுதெல்லாம் புரட்சித் தலைவரின் பக்தர்கள் கதறி அழுகிறார்கள். ஐயா, தலைவர் உருவாக்கின கட்சி, இந்த கட்சி இப்படி போவதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அமைதியாக ஒதுங்கி இருக்கீங்களே, சரியா? தயவு செய்து இந்த கட்சியை காப்பாற்றுங்கள் என்று தினமும் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். நிகழ்ச்சியில் பங்கு பெறுகின்ற பொழுது பேசுவார்கள். இன்றைக்கு ஒரு நூறு பேர் திருப்பூர், அருப்புக்கோட்டை, நாமக்கல், இப்படி MGR பக்தர்கள் என்னை சந்தித்தார்கள். சந்திக்கின்ற பொழுது அவர்கள் வைத்த ஒரே ஒரு கோரிக்கை என்ன தெரியுமா? இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும், இதற்கு நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும் எங்களுடைய பிரதிநிதியாக. இன்னும் நீங்கள் அமைதியாக இருந்தால், நீங்க தான் எந்த பதவியும் வேணாங்கிறீங்க, சரி, ஆனா கட்சி வேண்டாமா, பக்தர்கள் இந்த துன்பப்படுவது சரியா என்று அவர்கள் கேட்கின்ற பொழுது ஒவ்வொரு கேள்வியும் எனக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தையும், இனிமேலும் அப்படி இருந்தால் அது சரியாக வராது என்பதனால்தான் நான் என்னை மீறி இன்றைக்கு இந்த அறிக்கை கொடுத்தேன்.